வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் டெய்லி ஹெவன்லி மன்னா புத்தகத்துல ஜூலை 3 தேதிக்கான ஒரு பகுதி. இதோட மைய கருத்து சங்கீதம் 16.8 இருந்து வருது. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நம்ம நோக்கம் என்னன்னா, வாழ்க்கையோட கஷ்டங்களை எப்படி எதிர்கொள்ளலான்னு இந்த குறிப்பிட்ட ஆதாரம் இந்த வசனத்தை வச்சு எப்படி விளக்குதுன்னு பாக்குறது தான். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அதாவது எதிர்ப்புகளை கூட பொறுமையா ஏன் மகிழ்ச்சியா ஏத்துக்கிறத பத்தி பேசுது. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
நிச்சயமா போலாம். இந்த ஆதாரம் முதல்ல சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தரோட சொந்த விருப்பத்தை முழுமையா இறைவனோட சித்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்துட்டா அப்புறம் ஏமாற்றமே இருக்காதுன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ வாழ்க்கையில எது நடந்தாலும், நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதுல ஒரு பெரிய திட்டத்தை பாக்குறது, இல்லன்னா எல்லாத்தையும் இறைவன் பாத்துக்கிறார்னு நம்புறது, அப்படிதானே?
ஆமா, அதுதான் கருத்து. இன்னும் சொல்லப்போனா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கே ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோங்கிற வார்த்தைய எல்லா சூழ்நிலையிலையும் கேக்குற மாதிரி இருக்கணும்னு இது சொல்லுது. இது ஒரு நிலையான மன அமைதியை கொடுக்கும்னு இந்த பகுதி நம்புது.
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் சவாலா இருக்கிற மாதிரி தோணுது. அதாவது எதிர்ப்புகளை, அது சாத்தான்கிட்ட இருந்தோ இந்த உலகத்துல இருந்தோ இல்ல நம்ம சொந்த பலவீனங்கள், அதாவது மாம்சத்துல இருந்தோ வந்தாலும் சரி, அதை பொறுமையா முறுமுறுக்காம குறை சொல்லாம ஏத்துக்கணுமா? அது மட்டும் இல்ல, ஏன் மகிழ்ச்சியாவும் ஏத்துக்கணுமா? இது எப்படி சாத்தியம்?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு படி மேல போய் அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இதயத்தோட ஒரு விதமான ஆன்மீக முதிர்ச்சி நிலை, ஒரு பட்டமளிப்பு நிலை அடைஞ்சதுக்கான அடையாளம்னு சொல்லுது. அதாவது நம்ம மேல அன்பும் ஞானமும் வச்சிருக்கிற இறைவன் நம்மள சரி பண்றதுக்காக, ஒழுங்குபடுத்துறதுக்காக கொடுக்கிற அனுபவமா இத பார்க்க சொல்லுது. அப்போ அசைக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது பிரச்சனையே வராதுன்னு அர்த்தம் இல்ல.
இல்ல.
இறைவன் நம்ம வலது பக்கத்துல இருக்கிறதால அந்த பிரச்சனைகளை நாம எப்படி கையாளுகிறோங்கிறத பொறுத்தது.
சரி சரி. அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பக்தி வாசிப்பு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஸ்திரத்தன்மை நம்ம விருப்பத்தை இறைவனோட சித்தத்தோட இணைக்கும் போது கிடைக்குது. இது கஷ்ட காலத்திலயும் ஒரு நோக்கத்தை பாக்குறதுக்கும், அது சும்மா பொறுத்துக்கிறது மட்டும் இல்லாம ஒருவேளை மகிழ்ச்சியோடையும் எதிர்கொள்றதுக்கும் உதவும் சொல்லுது, இல்லையா?
ஆமா. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விளக்கம் வெளியில இருக்கிற சூழ்நிலைகளை மாத்துறத பத்தி பேசல. அதுக்கு பதிலா உள்ளுக்குள்ள விசுவாசத்துல வேரூன்றின ஒரு மனவலிமையும் பார்வை மாற்றத்தையும் தான் இது வலியுறுத்துது. இறைவன் உங்க பக்கத்துல இருக்கிறதால நீங்க விஷயங்களை எப்படி அணுகுறீங்கிறத பத்தி தான் இது பேசுது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி, இல்லைன்னா ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கலாம்.
இந்த ஆதாரம் பெரிய எதிரி, உலகம், அப்புறம் நமது சொந்த மாம்சம், இதுல இருந்து வர்ற எதிர்ப்புகளை பத்தி பேசுச்சு இல்லையா? உங்க சொந்த வாழ்க்கையில இந்த எதிர்ப்புகள்லாம் என்ன மாதிரி வடிவங்கள்ல வரலாம்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, இந்த குறிப்பிட்ட ஆதாரத்துல சொல்லப்பட்ட பார்வை நீங்க அந்த எதிர்ப்புகளை அணுகிற விதத்தை எப்படி மாத்தலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.